அரபிக் நூடுல் சூப் செய்ய போகிறோம். அந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துலாம். இஞ்சி வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். பூண்டு, முட்டைக்கோசையும் இதில் சேர்த்தாச்சு. உப்பையும் சேர்த்துடலாம். மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, ஜீரக பொடி, மஞ்சள் பொடி, வேக வச்சிருக்கிற இந்த கொண்டக்கடலை அதையும் இதில் அப்படியே மொச்சக்கொட்டை பருப்பையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். கீரை ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து அரைக்கீரையோ இல்லை வந்து சிறுகீரையோ நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் பாலக்கீரை யூஸ் பண்ணாதீங்க. பாலக்கீரை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் வலுவழுப்பாயிரும். அதனால் பாலக்கீரை வேணாம். மற்ற கீரை என்ன இருந்தாலும் நீங்கள் இதில் யூஸ் பண்ணலாம். இப்போது அந்த கீரையும் இதில் சேர்த்தலாம். மல்லி இலை, புதினா இலை, உப்பு, நூடுல்ஸை இதில் சேர்க்க போகிறோம். எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு எடுத்துடலாம். இப்போது நம்மளுடைய இந்த அரபிக் நூடுல் சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியம். ஹெல்த் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய இருக்குது. ஏன்னா கீரை இருக்குது, கொண்டக்கடலை இருக்குது, பருப்பு இருக்குது. ஸோ இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்து நீங்கள் யாருக்காவது வந்து காஃப் கோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணிங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.